Very important maxim in legal jurisprudence that says that.
Easter குண்டு தாக்குதல் மற்றும் செம்மணி மனித புதைக்குழி விவகாரங்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றியுள்ளார். அவர் உரையாற்றுகையில், தேர்தலில் தோல்வியடைந்த ராஜபக்சக்கள் அரசாங்கத்திற்குள் உள்ள தங்கள் முகவர்கள் மூலம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தை திட்டமிட்டதாக குறிப்பிட்டார். ராஜபக்சக்கள், குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச போன்ற ஒருவரால் மட்டுமே நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும் என்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட திட்டம்தான் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களில் உச்சத்தை அடைந்ததாகவும் குறிப்பிட்டார். நீதி வழங்கப்படுவது மட்டுமல்லாமல் நீதி வழங்கப்படுவது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று உண்மையிலேயே விரும்பும் எந்தவொரு நியாயமான நபரும் ராஜபக்சக்கள் ஆட்சியிலிருந்த 20 ஆண்டுகளாக மட்டுமல்லாமல் 2006ஆம் ஆண்டு மிகவும் செல்வாக்கு பெற்ற ஒரு அரச கட்டமைப்பையும் நம்பியிருக்க முடியுமா எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பியுள்ளார். மஹிந்த ராஜபக்சக்கள் 2006இல் தொடங்கி 10 ஆண்டுகள் இருந்தாலும் 1994 முதல் அதற்கு முன்பு 10 ஆண்டுகள் கூட அவர்கள் மிக உயர்ந்த பதவியில் இருந்தார்கள். 94ஆம் ஆண்டு முதல், அதாவது அரச கட்டமைப்பிற்குள் அவர்கள் செல்வாக்கு செலுத்திய 20 ஆண்டு கால அதிகாரத்தை நீங்கள் ஆட்சிக்கு வந்த 6 அல்லது 7 மாதங்களுக்குள் அகற்ற முடியுமா? அது சாத்தியமாகுமா? யாரை முட்டாளாக்குகின்றீர்கள்? யதார்த்தம் என்னவென்றால், குறித்த குற்றங்கள் தொடர்பில் நாடே குற்றம் சாட்டும் தரப்பினராக அவர்கள் இருக்கும் போது, நாட்டின் சில பிரிவுகள் மிகவும் ஊழல் நிறைந்ததாக இருக்கும் போது அரசியல் ரீதியாக தலையீடு செலுத்தப்படுவதாக நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்கள். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக நீங்கள் அனைவரும் ராஜபக்ச தரப்பை சாடுகின்றீர்கள். ஆனால் 1948 முதல் 76 ஆண்டுகளாக இந்த நாட்டில் அரசியல் தலையீடு மேலோங்கியுள்ளதை அனைவரும் அறிவோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இங்கு ஆட்சி நிறுவனங்கள் ஒருபோதும் சுதந்திரமாக இருந்ததில்லை என சுட்டிக்காட்டிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அரசியல்வாதிகள் நாட்டை கட்டுப்படுத்துகின்றார்கள் எனவும் விமர்சித்துள்ளார். அதனால்தான் நாடும் அரசும் தோல்வியுற்றவைகளாக பார்க்கப்படுவதாகவும் மக்களும் அதை உணரத் தொடங்கியுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கமும் அதே அடிப்படையிலான அரசாங்க கட்டமைப்பை வைத்திருப்பதன் மூலம் நீதியை பெற முடியும் என்று நினைத்தால் அது ஒருபோதும் நடக்காது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரச கட்டமைப்பு குற்றம் சாட்டப்பட்ட தரப்பினராக இருக்கும் போது எவ்வாறு தன்னைத்தானே விசாரிக்க முடியும்? இதுவே மிகப்பெரிய குற்றச்சாட்டாகும். இது இயற்கை நீதி கோட்பாட்டுக்கு எதிரானதாகும். அடுத்து செம்மணியின் சூழ்நிலையை பாருங்கள். தமிழர்களின் நிலையை பாருங்கள். ஒரு அரசாங்கமாக நீங்கள் போரை ஆதரித்தீர்கள். நீங்கள் சந்திரிகா அரசாங்கத்துடன் ஒரு அங்கமான கட்சியாகவும் இருந்தீர்கள். மேலும் சந்திரிகா அரசாங்கம் செம்மணி மனித புதைக்குழிகள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட தரப்பாகும். மனித புதைக்குழிகள் முதல் முறையாக 2000ஆம் ஆண்டில் வெளிவந்தது. 1996 அல்லது 97ஆம் ஆண்டுகளில் இருந்தது. பின்னர் 15 உடல்களை பற்றியே விசாரணைகளில் தெரிய வந்தது. கிருசாந்தி குமாரசுவாமி வழக்கில் எனது தந்தையார் கிருசாந்தி குமாரசுவாமி குடும்பத்தின் நலன்களை கவனித்த வழக்கறிஞர் என்பதால் இதை நான் அறிவேன்.
கிருசாந்தி குமாரசுவாமி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவரது ஆவண அறிக்கையில் செம்மணி பகுதியில் 500 முதல் 600க்கும் மேற்பட்ட உடல்கள் புதைக்கப்பட்டிருந்ததாக கூறியிருந்தாலும் 15 மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டன. தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி மனித புதைக்குழியானது அந்த இடத்திலிருந்து சில மீட்டர்கள் தொலைவில் உள்ளன. எனவே குற்றம் சாட்டப்பட்ட ஒரு தரப்பாக இருந்த அரசு அப்போது கவலைப்படவே இல்லை. குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் விவரங்களை வழங்கி தற்போதைய புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்களிலிருந்து சுமார் 100 யார் தொலைவில் உள்ளதாக அந்த இடங்களின் விவரங்களை கொடுத்த போதிலும் கவலைப்படவே இல்லை. அரசே குற்றம் சாட்டப்பட்ட தரப்பாக இருக்கும் போது இப்படித்தான் நடக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதை Tamil, சிங்கள, முஸ்லிம் விடயமாக இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுக்கு நீதி கிடைத்ததாக உணர்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு நடந்த குற்றங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான சட்டப்பூர்வ தன்மையை நீங்கள் விரும்புகின்றீர்களா என்பதையே தான் கேட்க விரும்புவதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வியாக எழுப்பியுள்ளார். அரசே குற்றம் சாட்டப்பட்ட ஒரு தரப்பாக இருக்கும் போது குற்றங்கள் குறித்து சர்வதேச விசாரணை இல்லாமல் உங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களுக்கு நீங்கள் உண்மையானவர்களாக இருந்தாலும் கூட செம்மணி மனித புதைக்குழி விடயத்தில் நீங்கள் உண்மையாக இருக்க மாட்டீர்கள் என்பதை நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஏனென்றால் நீங்கள் அனைவரும் போரை விரும்பினீர்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போர்க்குற்றங்கள் தொடர்பாக ஒருபோதும் வழக்கு தொடரப்படாது என்றும் உண்மையை கண்டறிவதற்கு ஆணைக்குழு மட்டுமே உருவாக்கப்படும் என்றும் உங்கள் ஜனாதிபதியே தெரிவித்துள்ள நிலையில் உடைந்த இந்த அரசை நீங்கள் சரி செய்ய விரும்பினால் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் இருந்து செயற்படும் அரசாங்கம் உங்களிடம் உள்ளது என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் நீங்கள் செயலாற்ற வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் 2024 அக்டோபர் 23ஆம் திகதி கைது செய்யப்பட்ட முகமது சுஹால் முகமது ரிஃபி எனும் மாணவன் 9 மாதங்கள் ஆகியும் பயங்கரவாத தடுப்பு காவலில் இருக்கின்றார். மாவனல்லையைச் சேர்ந்த அவர் கொழும்பில் கல்வி கற்று வந்துள்ளார். வாடகைக்கு ஒரு அறையை எடுக்கச் சென்ற போது அடையாள அட்டை இல்லாத காரணத்தால் தெஹிவலை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். எனினும் அக்டோபர் 25ஆம் திகதி அவரது தந்தை அடையாள அட்டையை சமர்ப்பித்ததால் அவர் விடுவிக்கப்பட்டார். உடனடியாகவே மாவனல்லைக்கு சென்றார். மாவனல்லவுக்கு இரவு சென்ற தெஹிவலை போலீசார் மீண்டும் அவரை கைது செய்தனர். அவரது தொலைபேசியில் இஸ்ரேலியர்களுக்கு எதிராகவும் பாலஸ்தீனியர்களை ஆதரிக்கும் வகையில் சில பதிவுகள் இருப்பதாக இம்முறை அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அது கருத்து சுதந்திரமாகும். கருத்து சுதந்திரம் எப்படி ஒரு குற்றமாக இருக்க முடியும்? இதற்காக 9 மாதங்கள் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைப்பது என்பது நியாயமானதா? இது அபத்தமானது. போலீசார் பயங்கரவாத தடைச்சட்டத்தை தவறாக பயன்படுத்துகின்றார்கள் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சுமத்தியுள்ளார்.
Because he suspected that there was sabotage. That is how deep the political influence has been. We all know this. So under those circumstances, Honorable Presiding Member, mark my words, if you want genuine justice, you will never get it. You will never get it because you don't have the control.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
You don't have the control of the state in an independent manner.